வணக்கங்க. அமுதமுகில் என்ன இன்னைக்கு வீடியோன்னா, அந்த துவரம்பருப்பை வந்து நல்லா ஒரு இரநூ நூறு கிராம் இருக்கும் துவரம்பருப்பு. அதை நல்லா ஊற வச்சுருக்கேன். இதை வந்து சைவ சைவ மீன் குழம்பு முன்னாடியே ஏற்கனவே கொண்ட இதில் போட்டிருக்கோம். இப்போ இதில் வச்சு நான் காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உப்பு சேர்த்து அடிச்சுட்டு வருவோம். சைவ மீன் குழம்பு வைக்கிறதுக்காண்டி நம்ம துவரம்பருப்பை உப்பு சேர்த்து அடிச்சுட்டு வந்துட்டோம். இதில் என்ன சேர்க்க போகிறோம்னா, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், நம்ம வீட்டிலேயே அரைச்ச சோம்புத்தூள், வேறு எதுவும் சேர்க்க வேணாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே சின்ன சின்ன குண்டு குண்டு வடைகளாக தட்டி நம்ம பொரிக்க வேண்டியதான். வைக்கிறதுக்கு கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டாங்க. அப்படியே குண்டு குண்டாக சின்ன சின்ன உருண்டைகளாக தட்டி போடுவோம். வடை மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கிட்டு இப்படி தட்டி போட்டுக்கோங்க. மெலிச வேண்டாம், கொஞ்சம் குண்டாகவே இருக்கட்டும். இதை அப்படியே திருப்பி திருப்பி போட்டுக்குவோம். ரொம்ப வேகணும்னு இல்லை, கொஞ்சம் வெந்தால் போதும். இது கரெக்டாகிட்டு இப்போ எடுத்துருவோம். பொரித்து எடுத்தாச்சு. இப்படி கனமாகவே எடுத்துக்கோங்க. நம்ம குழம்பு கொதிக்கையில் போடுவோம். சைவ மீன் குழம்பு வந்து மண் சட்டியில் தான் வைக்க போகிறோம். கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டாங்க. இப்போ வந்து வெந்தயமும் சின்ன சீரகமும் போட்டு தாளிக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதை சேர்த்துக்குவோம். இது பொரியட்டும். இதில் என்னென்ன சேர்த்துருக்கோம்னா, தக்காளி, நாலு சின்ன வெங்காயம், மீன் குழம்பு மாதிரி இல்லையா, அதனால் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ இது பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம தக்காளியை வந்து நல்லா பிணைஞ்சிட்டு போடுங்க. எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுருவோம்.
இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் அளவு ஊற வச்ச புளியை கரைச்சிக்குவோம். மீன் குழம்புக்கு கொஞ்சம் புளிச்சாப்பில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி சேர்த்துக்குங்க. காரமும் புளிப்பும் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு. கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன், கொஞ்சம் காரமாக இருக்கணும், அதனால் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன். அப்புறம் கொஞ்சமாக அரைச்சி வச்ச தேங்காய் விழுது. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணி. குழம்பு கொதித்து ரெடி ஆகட்டும். இப்போ சைவ முன் மீன் குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பொரிச்சு வச்சோம் இல்லையா வடை, அதை போடுவோம். கொதித்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு மாதிரி வைக்கிறோம் இல்லையா, அதனால் ஒரு நாலு மாங்காய் பீஸ். கொஞ்சம் நேரம் கழித்து இறக்கிற வேண்டியதான். இறக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அருமையான சைவ மீன் குழம்பு ரெடி. செமையாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்டிங்கன்னா மீன் குழம்பு மாதிரியே தான் இருக்கும், ஆனால் மீன் இருக்காதுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இதே மாதிரி வித்தியாசமாக செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க. அப்படியே எடுத்து நம்ம பரிமாறிக்க வேண்டியதான்.
செம்மையாக இருக்கும்.